இங்கே அந்த மேஸ்திரிக்காரன் இன்றைக்கு கிருஷ்ணகோணன் மானம் மரியாதையெல்லாம் இழக்கக்கூடாது.
அடி வாங்க போறேன். என்ன தம்பி, என்ன சொந்தம், என்ன பந்தம்? கருவாடு விட போறோம். காயடி காயடி. ஐயோ அம்மா, வாளி உருவ போகுது.
அது அனைவருக்கும் வணக்கம். நான் பசந்த். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து எங்களுடைய வீட்டு வேலை வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வேலை வந்து கொஞ்சம் முறையை கொண்டு வர்ற மாதிரி கிடக்குது, ஆனால் வந்த மாதிரி தெரியல. இன்றைக்கு வந்து உள்ளுக்குள்ளே வேலை செய்ய போகிறோம். அதாவது வந்து டச்சப் வேலையில் வந்து கொஞ்சம் கிடக்கு, குட்டி வச்ச குறையும் இருக்குது. ஸோ ஒரு தரம் வெட்டினதோடு இருக்குது, அதுக்கு மேலே அதை இன்னொருக்கா வச்சு போட்டு நார்மலாக அந்த சேவ் பண்ணி வெட்ட போகிறாங்க. ஸோ அதை தான் இன்றைய நாள் வீடியோவாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்துருப்பியல் அந்த நீர் தடாகத்துக்கான பிளாட்டுகளெல்லாம் அறுத்து வச்சுருந்தவங்க. ஸோ அதெல்லாமே வந்து காஞ்சிட்டு ஒன்று மட்டும் இல்லை, இங்கே எத்தனை எல்லாம் அறுத்து வச்சுருந்தாங்க. ஸோ நேற்று நாங்கள் வீடியோ வந்து அரைவாசியில் கட் பண்ணிட்டு போயிட்டோம். இது ஒன்று வருது பிளாட்டு, அதே மாதிரி இங்கே ஒரு பிளாட்டு வருது. ஸோ அதே மாதிரி இந்தியாவிலையும் வந்து பாருங்க, அதாவது அந்த நீர் தடாகத்துக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் வந்து இரவு நின்று அண்ணா வந்து அறுத்துட்டு போனார். ஸோ இது ஒரு பிளாட்டு. ஸோ இதுக்கெல்லாம் சீமெண்ட், அம்மா என்ன கட்டுமே இருக்கிறது, சீமெண்ட் எல்லாம் போட்டு தான் கிடக்கு. ஸோ இதெல்லாம் சீமெண்ட். ஸோ எல்லாத்தையும் எடுத்தா
அந்த விரல் வருமா?
பஸ்ஸா இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஓடி வாங்க, ஒருக்கா வாங்க, இன்றைக்கு பேச்சு வேண்ட போடுறேன் வாங்க. வேலை மிளகு நேற்று ஒயிலெல்லாம் அடிச்சது இதுதானா?
என்ன எழும்பி என்ன உங்களுக்கு ஏன் அந்த கதை? என்ன எனக்கு தெரியும். அது சுற்றி சொன்னா வரேங்க.
அது ரப்பர் சுற்றி எழுந்தே இருக்கு. ஹெல்மெட்டு பாருங்க, ஹெல்மெட்டு பக்கத்தில் இருந்தது.
சுடுதண்ணி இருக்கும், சுடுதண்ணி.
ரப்பர் சுற்றியாலும் இல்லையா?
நான் சொன்னான் அப்போ ஹீட்டர் இல்லை இல்லைன்றன்னு எடுத்துட்டு வேண்டாம்.
சைட் பக்கத்துக்கு வந்தது.
ரெண்டு.
சுடுதண்ணி எங்க கீட்டர் கலர் அது கீட்டர் வேணும்.
ஓ, இதை கவுள் பாப்போம்.
முதல்ல அடிச்சா உடஞ்சி ஓடும்டா.
இல்லை, கவுண்டா மொத்தமாக கலர் தானே. ஆ, இது வந்து அந்த நீர் தடாகத்துக்காக தான் கான்கிரீட் பண்ணி வச்சது.
ம் கவுண்டா கலரா உடைஞ்சு
ஒரு என்ன இது?
இது இல்லையே
இது ஆ வரும் வரும் வருமா
தரா எங்க வரும்
வருது வருது, இந்த வருது, இங்கே வருது, மேலே வந்துது. இது இவ்வளோ கிளம்பிட்டு இல்லை
சுடுதண்ணியில் கொஞ்சம் இப்போ
நான் தூக்கி வச்சு நீ அடிக்கிறீங்க.
ம்
ம், அடி அடி அடி.
கடைசியாக
இது இல்லை மூக்குடைஞ்சு போகும்.
கலர் கலர்
சுழட்டி
கலர் இல்லை இங்கே
கரண்ட் வந்துட்டு மேலே.
ஈரமாயிட்டு.
கலந்து வந்து
கடைசியாக வாளி வெட்டி தான் எடுக்கணும் முதலியாது.
பாடி வெட்டினா நான் பண்ணி கொடுப்பாரு, நான் கொடுப்பட்டுறேன். ம்,
ஏ இந்தா ஏ இந்தா
இந்த
அது என்ன கை பிடிக்க கழட்டி இருக்கிறீங்களா?
அது அப்படி மேலே அப்படி என்னடா என்னடா ஆப்ரேஷன் இது வச்சிருக்காங்க. என்னடா எனக்கு வந்த சோதனை. இங்கே
பசங்க இருக்கா மூடி ஏத்துற.
please excuse me, hello brother, hello, எங்கடா கீட்டர்?
ஹீட்டர் இல்லையா?
சுடுதண்ணி கீட்டர் கூட இல்லையா? இங்கே
ஹீட்டர் எங்கே தேடணும் எங்கே?
அதான்டா உனக்கு பரிசா இல்லை தந்து விட்டுனாங்க.
இது வேற அந்த இதுல
இல்லை வருது மேலே
சும்மா காட்டுக்கு ஜம்ப் பண்ணு.
வருதுன்றது ஜம்பம்
ம் தூக்கோ காலையில் நேற்று ராத்திரி நைட்டு போட்டுட்டு போனோம். உடாச்சி போனோம்.
அவருக்கு தேவையில்லை.
காய் யாரு இது?
நீங்கள் அவருக்கு கொழுப்பு
அப்படியே இல்லை மறந்து
மறக்கையில் நான் நேற்று சொன்னான் தானே போடைக்கு.
நான் சொன்னேன், நான் மறந்து போனேன்.
இதை கலட்டி எடு, இது மந்தானே கொட்டி போட்டு இதை கலட்டிருங்க.
செந்திரக்களே
இது என்னதுடா போட்டு வைக்கிறீங்க? இவ்வளோ சொல்லுவியல் எல்லாம் செய்த உடனே பாருங்க கொண்டு போட்டு.
இது எங்களுக்கு கொஞ்சம் கட்டையாக இருக்கோமല്ലോ, ரெண்டு காலை முட்டி நடக்கிறது உயரமா.
ஆமாம்,
சுடுதண்ணியில் நேற்று சொட்டு ஊற்ற வழியா சுடுதண்ணி தான் கலக்கலாம் பிளாஸ்டிக்கில் போட்டு.
சுடுதானே இல்லையா? சுடுதானே கேட்டாப்ப.
நீ பவுடி ஒரு பவுடி என்ன இல்லையோ வச்சு கொண்டு வா, சுடுதண்ணி தான் கலரும்.
ஓ, இந்த ஹீட்டர்லாம் இங்கே தேடுறேன் தெரியாது, அதான் பிரச்சனை.
கிடாக்கு உள்ளுக்கு பாரு பண்ணுறேன்.
அப்போ எடுத்துக்கொண்ட கண்ட இடத்துல
இப்போ நான் காணல.
இதுக்கு சுடுதண்ணி இதுக்கு எல்லாத்தையும் சுடுதண்ணியா?
எல்லாத்துக்கும்
ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் சுடுதண்ணி வச்சுட்டு வரேன்.
நான் சுடுதண்ணியோட வாடுறேன், போயிட்டு எடுத்து முடியும்.
கலராட்டி அடிக்க அடிக்க போயிடுறேன் உங்களுக்கு. சரி,
புல்லாச்சனியே ஆ
ஃபுல்லாக வச்சாச்சோ? ஃபுல்லாக வச்சாச்சா?
என்ன வாவாசி கொண்டு வந்து இது என்ன தண்ணியே வேணும் இல்லை, தண்ணி இலக்கல, சுடு தண்ணி ஊற்றினா தான் வேணும்.
காணும் காணும். அப்போ தண்ணி கொஞ்சம் கலப்பு, தண்ணி கொஞ்சம் கலப்புங்க. இவன் பொய் சொல்கிறான் தெரியுமோ?
இப்போ போகிறேன் கலராட்டி இருக்கேன்னு இருக்கு.
அது சுடவே இல்லை தண்ணி.
தண்ணி கூட கையை வச்சு கையை கொடுத்துப்பா சுடுதண்ணி வந்து கொதிச்சு தண்டை வாட்டிலே ரெண்டுட்டது.
சரி, சுடே சுடே இல்லை, சுட்டா பொங்கும்.
இந்த வாழைக்கும் சரி சுடு தண்ணி காணும். காணும் தானே எல்லாம் ரெண்டுட்டு. இனி இது கூத்து
போகிற ஒன்று ஊற்றுவோம்.
முதல்ல ஒன்றை ஊற்றி கலர் ஒன்று பார்ப்போம் போகிறோம்.
நீ கொண்டு வந்து
பாப்பா என்ன மாதிரி ஆவி பறக்கணும். எனக்குண்டா இதெல்லாம் வித்தியாசமான வேலை கிடக்கு.
போகிறப்பா நீ அவசரப்படுற.
இல்லை சுடுதண்ணி முடியல கடையில் எதுக்கு மூச்சு விட்டீங்கன்னா இது முளைகி கொண்டு இருக்குமில்ல.
ஆ அடே திருப்பு
இன்னும் கொதி கொதிக்கு சுடையிலையாம்டா.
தண்ணி கையில் ஊற்றி விட்ருவான். கணக்காக காய்ச்சியேன்டா.
கொஞ்சம் தண்ணி கேளக்கூடா, சுடுதுடா உங்களுக்கு.
தண்ணி எல்லாம் ஊற்றினா சுடு தண்ணி இல்லை, அது பச்சை தண்ணி. இது நான்
இந்த
டாக்டரே நான் யாரா அவருக்கு விடுதலை பாவம்.
டாக்டரால் மோசம் போயிட்டார். இப்போ மந்தியை ஹாஸ்பிட்டலில் மந்தியை ஹாஸ்பிட்டலில் 30 வயசு அவனுக்கு டெலிவரி பார்த்த டாக்டரா.
அதான் போட்டாலும்
காதலாம் காதல் ஆ காதலியோ தான்.
யாரு
காதல் பேசினா அவ்வளோ வரும்.
நர்ஸ் நர்ஸோடைய இல்லை
இல்லை காதலியோட
அவர் என்ன பண்ண இளமால அவர்கிட்ட வாழ்க்கை தப்பி அது அவர் தப்பிட்டார்.
இல்லை 30 வயசா உன்னை விட சின்ன பொடிக்கு.
என்னடா அது சோதனை,
இன்றைக்கு மானம் மரியாதை இல்லாத நடக்க போறாரு. வேணும் நான் கிச்சினா வேணும் தெரியும்.
என்னடா இது இதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
என்னடா இது வேணருக்கு வந்த சோதனை.
வேணா டக்குன்னு ஒரு பட்டு இந்த வாளியை கழட்டி போட்டு
அது என்ன
அவற்ற வாடி இல்லை.
அது
நீ செந்தூரன் நீ பார்த்த வேலை ஒயில் அடிச்சலையே செந்தூரன், ஒயில் அடிச்சலையோ
நான் சொன்னேன் அப்போ போகாத போகாத. அப்போ கடைசி சின்ன சாட்டை பாப்பாரு
கோயில் அடிச்சு நாங்கள் மூணு பேரும் திருப்பி திருப்பி கழட்டி கழட்டி
கட்டி கட்டி போட்டுருக்கீங்களே. அப்போ பாத்தியா அதான் நடந்திருக்கு. இன்றைக்கு கிருஷ்ணகோணன் மானம் மரியாதையெல்லாம் இழக்க போறார் தெரியும். சொல்லுவேன் வீடியோவில் வேறு வேலை கொடுக்க வேண்டாம்டா.
இது கலட்டி இது கோயில் கொடுக்குறாங்க.
தரவே மாட்டான். வேண்டாம் உங்களுக்கு வேலையை, நான் இனிமேல் செந்தூரை செய்யறே இல்லை.
ஆ
பார் போடு இவருக்கு சரி வரா. பெல்ட்டு கட்டி அடிச்சா தான் தெரியும்.
யாருக்கு செந்தூரன் அளவாக தொழுது யாருக்கு
இல்லை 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 பஸ்ஸா இங்கே நீங்கள் வெளிக்கெல்லாம் காட்டுற அளவுக்கு
பெல்ட்டு காட்டி அடிச்சா தான் சரி.
அந்த வேலைக்கு நோவா இதான்
இந்த
ஆனா இன்றைக்கு இந்த அளவாங்க வேறு எவ்வளோ கூடாது இல்லை, போகிற அவசரப்படக்கூடாது.
இதான்.
அடுங்க.
இப்படியெல்லாம் செய்தால் கலராது, அது அது கோவிக்கும் அது.
அப்போ ஆ சரியா.
அப்போ கோவிக்காம என்ன காலம்?
அடி வாங்க போற அடி என்னன்ற
அடிதான் உண்டை கூட கடிதான், நாட்டு பேருக்கு கூட கடிதான். இந்த படத்துல நம்பியார கடிக்கும் எம்ஜிஆர்.
செந்தூரா என்னடா செந்தூரா? ஆமா
காட்டு காட்டு மலைக்கு புரட்சி நாடுக்கு அப்புறம் தெரிஞ்சுட்டு எங்களுக்கு
என்ன வராதா இந்த சோளம் முட்டு வந்துட்டு தானே வேற இல்லையா?
வந்துட்டானா வேறு இது
இல்லை வந்துட்டு வேற இது இல்லை.
இது வெளியில வந்துட்டு
வெளியில வந்தா எவ்வளோ வந்துருக்கு வெளியில.
பொங்கு சுத்தனி பொங்கல
மற்ற பக்கத்தால் அடிடா
செந்தூரா கரண்டி எடுத்துடா
காயன் கதை காட்டுது சுடுதண்ணி பொங்க இல்லையா?
பொங்க இல்லை.
பொங்குன காணாது. செந்தூரன் நீ அந்த கீட்டை எடுத்துட்டே நல்லா கொதிக்க கொதிக்க ஃபுல்லாக சுடு தண்ணி வச்சு கொண்டு வா, அவன்கிட்ட அதை
ஏ தேதுங்க
அடுத்த
அப்படின்னு
பின்ன என்ன நீ சொல்றதெல்லாம் புதுசா இல்லை எனக்கு.
இப்படி இப்படி நான் சொல்றேன் நீ செய்யணும்.
அங்கே ஒரு இடத்துல கேளு, அங்கே ஒரு இடத்துல இப்படித்தான் நிலம் இழுக்க போனான்.
இதா
அப்போ அந்த நேரம் நிலம் இழுக்க போக நிலம் வந்து சரியாக காஞ்சிட்டுது. பூவை போத்தி விட்ட கையில் காஞ்சிட்டுது. அப்போ மினுக்கியல. அப்போ காஞ்சிட்டு போட்டு வீட்டுக்காரன்ட்ட கேட்டினோம், மண்ணை வேண்டித்தாங்கோ படி மினுக்கி காய அப்படி செய்து விடணும். மண்ணெண்ணெய் ஊற்றினா அதை இன்னும் காய வலிக்கிட்டுது.
மண்ணெண்ணெய் காயும் தானே,
மினுக்கி போட்டு எல்லாம் வந்துட்டு அப்புறம் அடுத்த நாள் போய் பார்க்க எல்லாம் கிளம்பிட்டு.
மண்ணெண்ணெய் ஊற்றினா உயிர் இல்லை, அது ஒட்டாது இல்லை.
அதுதான்
அப்போ என்ன சொல்ல வர
அதே மாதிரி தான் கிடக்கு கூட வேலை. இப்போ
இப்போ நீ உங்களை கதைக்காவா வார நில்லு.
சுடுதண்ணியோடையோ
உனக்கு என்ன பற்றி என்ன தெரியல, சாதாரணமாக நினைச்சிட்டே கப்பல் வச்சுக்கோங்க.
உங்க மற்ற நாங்கள் எடுத்தானே.
அடி விடு விடு.
ஆறு கடை நிதிஷன் எடுத்து காட்டுறாரு, ஆறு கடை நிதிஷன் எடுத்து காட்டுறாரு.
இல்லைவா
இல்லை இல்லை, இந்த பெல்ட்டால் கட்டி அடிச்சா நோவாது. அவன் சொன்னான்ல இந்த பெல்ட்டால் அடிச்சா நோவாது, அந்த பெல்ட்டை கட்டி அடி.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன.
எல்லாம் தான் நடக்குது வேலை. போறவங்க திரும்ப சுடுதண்ணியோட வருவோம்.
கொண்டு எடுப்போம் முன்னுக்கு எல்லாத்தையும் ஊற்றி அது வராது.
இல்லை இப்போ இது போல வரும் போல அவருக்கு ஒரு வாழை எடுத்து கொடுத்துருவோம்.
அவருக்கு அதான் இந்த வழி எடுத்தாலும் சரி தானே.
சரிங்க, இப்படி ஊற்றி வேலை இல்லைண்ணா.
இது பானையெல்லாம் வைக்கணும் போல இருக்கு. நீ சொல்லுவ நீ
சரி பானை அடுப்புலாம் வைக்கணும், தனியாக கரண்டு போகுது. நான் லூசி கொஞ்சிட்டேன்.
அண்ணன் விசரம் பேர் என்ன ஜி நீ
வேலை வேலை வந்தானே நினைக்கிறேன். பிள்ளைகள் இருக்கும் இல்லை.
விளையாடி எவ்வளோ அதுக்கு அவருக்கு
ரெண்டு வாழையும் ஒரு வாழை உடைக்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டேன். இது வர்றதை பார்த்தா முடிவு எடுப்போம். பெருமை இல்லையுண்டு
இதில் கையில் இருக்கும்
கையறா கையில் ஊற்ற போகிறான்டா.
இருக்க ஓத்து நினைக்கிறேன். இல்லை சத்தங்கள் பிள்ளையா கிடக்கு. விழுத்தி ஒரு காட்டி போட்டு சுடுத இனி வரும் இனி வரும்.
இப்படி எங்கே வேலை செய்து நீ பார்த்தேன்?
இப்படி சும்மா அதே வாங்குறா ராசி உருவினா வேற தானே
அப்படிதான் பிளாஸ்டிக்கு உங்களில் பிறந்திருந்தான் தெரியுங்க. அப்பா அதே வராங்க.
ஒரு கம்பி, அந்த கம்பி எடுத்து காட்டு.
பாட்டான பாதம் பட்டா
எவ்வளோ அதுக்கு வளைஞ்சாண்டு
ஆனால் இது பேச நாள் கம்பியல் வளைக்கிறதுக்கு வைக்கலாம்.
இந்த வீட்டாம விளைகிறது.
ஆனால் கம்பியல் வளைக்கிறதுக்கு
ஓய் பையன் நேசமணி வாடி எல்லாம் கொண்டே மரியாதையை வாங்காத வந்துரு. ஆடா என்னடா வேணலுக்கு வந்த சோதனை.
என்னடா என்ன கருது? யாரும் உங்களோட வேலையை காரில் வந்து பார்க்கணும். இல்லை இங்கே தான் பாருங்க.
ஐயா சாமி எல்லாரும் ஐயா இவ்வளோ என்ன வருமா வருது வராது உலகில்.
வெட்டுது இல்லையே.
ஏன்டா காய இல்லைடா, பச்சையாக கிடக்குறா. நல்லா காஞ்சா தண்டை வருமாடா. நேற்று தானே ஓடுறாங்க.
அப்போ காவலை கொளுத்தி போடுவோம். ஓலைக்கு அங்கே போகிறது?
கொடுத்து செந்தூரன் செந்தூரன் சுடனே கொண்டாங்க.
உடனே வைங்கோ.
அடுப்பு காவலை உண்டாங்கோ. காவலை காவலை
முரட்டை வைத்தியமா பண்ணுறீங்க என்ன?
காய இல்லைடா, அதானே வராது.
காஞ்சா வந்துருக்குமே பாருங்க என்ன இருக்கா.
காஞ்சா வந்துடும். என்ன உண்மையா
நேற்று என்ன சொன்னேன்? மதியம் போட்டு பின்னேரம் காட்டிட்டு போக மாட்டேன்.
பின்னர் இழுக்க வந்தது, பின்னர் இழுக்க மறந்து உங்களால மறந்தாங்க. ஆனா உனக்கு தூக்கம் தெரியுமா? இங்கே இங்கே எழுப்பி அடிக்கியண்டா.
இச்சடியா ஆமாம் தமிழ்
நவீன ஆயுதங்கள் கொண்டு வந்தாலும் இது வளராது.
எதுக்கு நெருப்பு இருக்கா? சூடு காட்டுவோமோ?
இதை எடுத்தோண்டா
நெருப்பட்டி
எது பாஸ்?
ஓலை நெருக்கடி வீடி வந்துடுற நீ, வீடி வந்துடுற நீ.
வீடியோ இல்ல பாஸ், நீங்க பத்திரிக்கை நீங்கள
ஓ சாய் சாய் படம் நுழம்பு தெரி கொளுத்துற நீ,
இல்ல பாஸ்.
நுழம்பு தெரி கொளுத்துற.
பாஸ் லைட்டர்
ஆ கொண்டாங்க பார்ப்போம். ஆப்ரேஷன் 2.
வேண்டாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் 2. என்ன ஆப்ரேஷன்? கருவாடு காய விட போகிறோம். காயடி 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 சில கடைசியாக வாழையில செஞ்சு அடிக்கிறான தெரியாது.
கடைசியாக வாளியில எறிகிற வரியா?
ஆயிடுச்சு, ஆப்ரேஷன் நடக்குது.
டேய் வாளியில் எறிய போதுடா.
உருவட்ட முறை வாழி அப்போ தான் என்ன இருக்க விடுவாங்க. ஐயோ எரியுது, என்ன மூஞ்சி எரியுது. இங்கெல்லாம் உள்ளுக்கு என்ன இருக்கு தெரியுமே? ஆயில். செந்தூரன்
இப்போ பண்பில் பார்க்க போகிற என்னென்னு சொல்லுவான்.
ஓடி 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 ஓடியா
அந்த பேப்பர் எரிஞ்சு மண்ணெல்லாம் கொட்டுப்பட்டு 100 போகுது.
ஓடி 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 ஓடியா.
ஐயோ அம்மா வாளி உருக போகுது.
ஆ
அந்த இது எடுத்துண்டா பண்ணாடே, எத்தனடா பண்ணாடே, அந்த பண்ணாடே. அதாவது இது வந்து நாங்கள் இப்போ வந்து பூ போடுறோம் வீட்டுக்கு. நுழம்பொரு
இங்கே நுழம்பு படுக்கையெல்லாம் கிடக்குன்னு அழுவினே
யார் அழுகிறது?
கைனாவும் பசங்கனாவும்
பயனும் பயந்த குமாரனும். இந்த ஆடி ஆடி பிடி
ஏன் சுடுது உனக்கு?
பூ குடிக்கிறாங்க.
டேய் வாளி எரியுதுடா.
தெரியல
உரு எரியுதுடா எரியுதுடா கீழே எரியுதுடா வாளி.
அது என்ன
இந்த வந்துட்டு இந்த போத்தல் வந்துட்டா. ஐயோ
வாளி வாளி சரி போ.
ஐயோ கோத வாடி தெரியும்.
இல்லை சேர்ந்து ஒட்டி பிடிக்குது ஐயா கடைசியா.
இவ்வளோ கஷ்டப்படுற நேரம் ஒரு பட்டு எடுத்து விடு. மேலே எரியுது வாளியை பற்றி எடுத்து விடு.
என்னதான் இருக்குது வாலி வேணுமெண்டா கேரளா வேலையே அது சும்மா அப்படி.
அது எரிஞ்சிட்டு
ஐயோ உருகி போச்சு. என்ன காய்? ஐயோ அம்மா, ஐயோ கருப்பா,
ஐயோ அம்மா எனக்கு கால் ஏற்பட்டுருச்சு.
சரி
ஐயோ அம்மா வண்டி விழுந்துட்டு வாளிக்கு. அப்பா அந்த வாளி கொண்டாங்க.
பார்த்தே இதான் புது மாடல் கைப்பிடி. வா வா போ மெல்ல.
ஹலோ
என்ன நடக்குது இங்கே?
இல்லை நெட்டுப்பில் அவங்களோட தீபாவளியில் ஒரு கியூச்சி கால்.
கலட்டியாச்சு கலட்டியாச்சு.
ஆ இல்லை அது கலர் இல்லை, வாளி வெட்டி தான் எடுக்கணும் போய்.
அப்போ அப்படி தான் எடுக்கணும்.
ம் உரியும் போச்சு கீழே சுடுது பார்த்து வை.
எங்கே அந்த மேய்ச்சிருக்க ஊற்று ஊற்று நல்லா ஊத்துறா ஊத்துறா தண்ணி ஊத்துறா ஊத்துறா தண்ணி ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா
என்ன கை கழுவுறீங்க ஊத்த விட.
தண்ணிய இங்க முடியுது. இங்க உனக்கு நான் பேசணும் அவன்
ஊத்துறா.
உஷா
சரி கீட்டரெல்லாம் நாசமாக்குறான்.
உடைஞ்சு போச்சுது.
இல்லை இல்லை இல்லை, பிரச்சனை
உஷா எதுக்கு தாரம் கிடக்கு?
அதெல்லாம் நீ ஒரு பக்கம் நீ இந்த வேலையை எது அது வாலி நான் அரிச்சேன்
அது என்ன வாழை உருகிச்சோ? அது அது சரி. அவ வாளியை நான் எடுத்து கூட வேலை செய்கிறாரு பார்த்துக்கணும்.
வாளிக்கு நான் அங்கே போகிறேன். அதான் போகிறது எடுக்கிறேன்.
இது நாங்கள் இப்போ எடுத்துருவோமா?
எடுத்தாலும் ஒரு காணாம
அது நானும் பொசான் தான் எடுக்கலாம்.
அது காற்று
அங்கே உங்களை போட்டு அங்கே இருக்க வேண்டும் காணி பிரச்சனை.
அங்கே இல்லையன்றவையாக தான் உடைக்கிறது.
வா பெயிண்ட் வாளியெல்லாம் வேணும் இல்லை, அது கவுத்து கொட்டி போட்டு கொண்டு வா.
பெயிண்டோட இல்லைடா அப்படி
ஒன்றும் செய்யல. நீ என்ன நான் சொல்ல சொல்ல போட்டு சொன்னா இல்லை, ஒரு காட்டேலா காட்டேலாண்டு நேற்று
ஆ சொல்லிட்டு எப்போ சொன்னது நான் அது நல்ல வேலை நான் ஆடுறவன் செந்துறேன்.
சொன்னது
சொல்ல தான் ஆயில் அடிக்கிறோம், வேற மாட்டலாம். ஈஸியாக கழட்டலாம்.
ஒயில் அடிச்சா வரணும்டா, வர இல்லை. ஏன் தெரியாது, கோவத்தில் நிற்கிது போல இருக்கு. காயில போல இருக்கு.
காயாட்டி தான் இன்னும் பேரும் சுகமா.
காயாட்டி வராது. வாலிங்க உள்ளுக்கு ரீ நிற்கிறது.
லட்டு ஈரத்தோட அடிக்கிறது இல்லை, அதுதானே
அது லட்டு,
லட்டஞ்சி மிதமுண்டு
லட்டு தானே ஈரத்தோட இருந்தா என்னடாலும்
அது லட்டு வரும். சீமெந்து வராது. அப்போ காஞ்சா தான் வரும். கொஞ்சம் காஞ்சா, கொஞ்சம் காஞ்சியில விட்டு கொடுக்கும். அந்த
வீடியோ நிப்பாடி போட்டு போனால் எல்லாரும் போட்டு அடிப்போமே.
ஒன்று செய்வோம்.
மரியாதைக்காத
என்னப்பா
வாளியை இப்படி மினக்கட்ட நீ இப்போ வாளி எடுத்து கொடுத்து போட்டு வெட்டலாம்.
இவனுக்கு
வாளி ஒன்று காண வேலை மினக்கட்டு யோசிச்சு பாருங்க.
உண்மைதான். போவேன் செந்துரம் வீட்டை.
ராமு அப்பா ஓடியா.
ராமா பாட்டோடியா ஆடுறாமா ஆடுறாமா. ஏன் அந்த வீடியோ அறியாம இந்த வாலிய போறதாங்க
வீடியோக்காக இல்லை, அம்மா உங்கள்கிட்ட யாரும் வேலை தருவாங்க எப்படி என்ன?
தர வேண்டாம். நாங்கள் என்ன வேஷம் வேலை செய்ய மாட்டோம்.
அப்ப
நாங்கள் என்ன நடிகர், நாங்கள் என்ன நடிகர். சந்திரன் சொல்லிவிட
நீ சொல்ல போற நடிகர் வந்து
இல்லை சார், நான் முதல்ல புள்ளைய எடுத்துட்டு வழியில
ஆபரேஷன் பண்ற
ஆபரேஷனோட மோசமானதை நான் செய்கிறார்.
வருமாடா, அது வருமா வருமானம் எப்போ வருமானு தெரியாது.
வரும், ஆனா வராது.
போனா பார்த்து கொண்டு இருக்கு. அந்த புட்டி வாளி எடுத்து கொடுங்களா, புட்டி வாளி எடுத்து கொடுங்களா, கொண்டு வாங்க.
ஆயிட்டு மேலே கொஞ்சம் கூல் பண்ணுங்க வாரம்.
வாளி எனக்கு ஓடிட்டு புட்டி ஒரு சின்ன வாளிக்கு வாளிக்கு போட்டுட்டு எங்கே கிடக்குங்க பாருங்க.
புட்டி வாளி எடுத்துக்கொண்டா இல்லை புட்டி என்ன செய்யுது? இந்த வாளியும் இல்லை, எல்லாம் எடுத்துட்டியல்.
பெயிண்ட் வாளி
அதை நீங்கள் உங்களுக்கு லேவர்ட்ட சொல்லுங்க.
இல்லை இப்போ கோபால் புட்டியை வலிச்சுட்டு இருந்தாலும் கூட அந்த பாவம் ஒட்டி முடிக்க விட மாட்டோம்.
எல்லாம் உடைச்சு விடுவோம் எல்லாத்தையும்.
என்னது
இல்லை இல்லை, இது கலர்
வாளியை ஒட்டி எடுத்துடுவோம்.
வேணா மாவு சுட்டியாக ரெண்டு மூணு தட்டு தட்டி போடு கலட்டு.
ம்
ம்
என்ன என்ன
இது கலட்டலாம்.
2000 தட்டு தட்டியாச்சு.
இதுதான்
தட்டி பேர எனக்கு தெரியும்.
ஒரு கல்லுக்கு மேலே தூக்கி வைங்க கையை.
ஆடுது ஆடுது ஆடுது.
என்னடா கலக்கி அடிக்கிறான்,
தண்ணி தண்ணி எடுத்து
கலக்கி தண்ணி கலக்கிறாங்க கலக்கிறியா?
வந்துரு வந்துரு வந்துடுறா. இங்கே கிணறு வச்சு கிடாக்கு உங்களுக்கு உங்களுக்கு கிணறும் கட்டி விட்டுருக்கோம்.
தண்ணி வந்துட்டு இதுல அடிக்க புள்ள காலம்
இப்போ வீட்டில் இல்லைம்மா. வேறு வேறு இந்த வந்து எப்படி
வருது வருது, விலகு விலகு.
இல்லை
வந்தா போயிட்டு வா.
என்ன வருது
ரெண்டு பேரும் தூக்கி ஏற்றி பிடுங்க. ஏற்றி வந்துட்டு வந்து உனக்கு நெருப்பு சுடக்கூடாது, நெருப்பு கொளுத்துவோம்.
நெருப்பு சுட்டு தெரியும் வந்துட்டு
இல்லை பஸ் விரும்புவார்.
நல்லா காஞ்சா வருமாடா.
தூக்கி வச்சுக்க மாட்டேன் ரெண்டு பேரும்.
வைங்க நீங்கள் காய விட்டுருங்க. அது வெயில வேறா இங்கே நல்லா காஞ்சா வருமாடா.
இது ஒரு சாட்டு.
அதை ஒட்டி அந்த அதை சீமையில் நடந்த அதை ஊற்ற ஊற்ற ஊற்றி இருக்கும்.
இல்லை செதுரம் அடிச்சு வச்சிடா, அங்கே அடிச்சு மண்டோட போகணும்.
நீங்கள் தூக்கி வச்சிருந்தீங்க, நான் தட்டி கலட்டுறேன். நான் தூக்கி வச்சிருந்தேன்.
திரும்ப சூடு பண்ணி வைக்க போலாம்டா.
கரண்டு வேற ஒரு வேலை எவ்வளோ நீங்கள் இந்த
ஐயோ அம்மா மதுரை வலிக்க போகுது. இப்படி செய்வோமா? சுற்றி டயரை வச்சுட்டு கொளுத்திடுவோம் தரப்பால போட்டு.
ஏ அதுக்கு வாளியே வட்டி எடுக்கலாம் தானே, என்னதுக்கு டயரை வைப்பான்?
ஒருத்தரையும் பற்றி எடுக்கலாம், வாயில் எரியுது.
காஞ்சாலும் இல்லை.
சேந்திரன்டே கூட பான் வேற எங்கே சொல்கிறேன். இவ்வளோ அதில் கஷ்டப்பட்டதுக்கு பிரியோசனம் என்ன சேந்திரன் ஆக்குவானா?
இது என்ன செய்ய நீங்கள் சொல்லுங்க ஒரு ஐடியா.
பட்டி தான் எடுக்கணும்.
அது என்ன ஆனால் நல்லா காய்ச்சி, நல்லா காய்ச்சி. வாலி
மண் பெறப்பட்ட
எங்களுக்கு இப்ப இந்த தேவையில்லை சார், உங்களுக்கு தான் தேவை. நீங்கள் அடியில் ரெண்டு அங்கே வாங்கி போவாங்க. அதான் பெரிய விஷயம் அது. அது வைங்க, அப்படியே காயிட்டு அப்படியே காய வெட்டி விடுவோம். தம்பி ஆளுங்க கொடுத்தாச்சு வாழை.
வாளியை கூட நான் இப்போ புட்டிக்கு
நீ ஏன் கஷ்டப்படுற? இது வெயில் எடுக்கிற வாழையா இருந்தாலும் கொடுக்குறானே சில்லர் வாளியை. இப்படி வாளியோட வச்சு கட்டிடுவோம். அப்படி என்னமா
என்ன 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 செய்தியால் கையங்காலம் அப்படி வேட்டியால்.
வந்தே என் மகாராணி.
இங்கே கடைசியாக வந்து பாருங்க, நாங்கள் சொன்ன மாதிரி தான் தட்புட் ஜடா. என்ன என்ன நடந்து ஒயிலும் அடிச்சிட்டு தான் வாடா ஒயில் அடிச்சோம்.
அது சீமை பழைய வாழையா நல்லா ஒட்டி அது ஒட்டி
அது உக்கிட்டு வாடி சும்மா படிக்குது.
அது
இப்போ நான் கலட்டு, இப்போ பாருங்க கலட்ட போறேன்.
வாழை ஒட்டி உடைச்ச இப்போ உடைச்சினா மண்டை உடைப்பேன்.
எப்படி அடிப்பக்கத்தால் கலட்டிட்டு
அது ஒட்டி
உப்புறதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை இல்லை, அது
வாழை உப்புறன்னு சொல்லுறேன்.
வாழை உக்கிட்டுங்க, வாழை சரியில்லை.
வாழை உக்கினா அப்படி கண்டு இல்லை, ஒயில் சரியில்லை அடிச்சது.
வாளியில் ஒட்டிடு கீழே. அதான் போல
ஒயில்
மற்றது
இது சார்ந்து
எல்லாம் மட்டும் தான். இதை விட்டாத பெருசு இருக்கு, பெருசு இருக்கு.
அது தான் பெற்று நான் சின்ன நாட்டில் அப்படியே
சும்மா இருக்கிறாங்க. காய்ச்சலாக ஏதாவது ஒடி போக மாட்டேன்.
லீவ் எடுத்துக்கலாம்.
இந்த போகுமா? ஆ சரி ஓகே.
கோயில் சத்தம் கேட்குறாங்க, கோயில் சோத்துக்கு போகிறீர்கள் ரெண்டு பேருமே.
நாளைக்கு வந்த கோயிலுக்கு போகிறாங்க.
இதை நெருக்கி அந்நியமாகி
கிடுக்கா நேர விட்டுறா ஒழுங்கா.
இழுத்து எடுப்போம்.
இப்போ என்ன தீவந்து போட
எடு எடு எடு, என்னடா எடு.
மனம் புரிஞ்சு எல்லா தொப்பியும் அதிகமாக வச்சுட்டு போங்க.
என்ன கூட அப்படி ஒரு சொத்து வடிவல் சொன்ன மாதிரி என்ன பரம்பரை சொத்து?
இல்லை இதெல்லாம் தொப்பி தான், மற்றபடி சும்மா
உங்கள் அப்பா நான் பரம்பரை சொத்தாரு, உங்களோட அப்பா நான் பரம்பரை
ஆ
இது மாமனாட்ட சொல்லு.
சொத்தாரு. இது மாமனாட்ட இல்லை.
இது இது கொமாட் மாதிரி கிடந்தா
இது என்ன சொல்லுவான் அப்போ? கொமட்டுக்கு தான்
கொமாட்டுக்கு தான்.
இது அடுப்பரிக்கிறது. இப்படி ஒரு நரத்து போடுறதுக்குள்ள நெருப்பை இங்கே ரோட்டே போட்டுட்டீங்கன்னா அடுப்பு
ஓ போல ஆனால் படிக்குமே
அடிக்காது. கொஞ்சம் காலமாக அடிக்கும், நல்ல வெக்கம் வரும். இதில் சொல்லு எரியல்
நல்லா இரும்பு
இல்லை நல்லா அது ஒயில் பழுதா போட்டு அதான் பெரிய
அதான் வந்து வர விரலும் அந்த கீழே உள்ள விஷயமே இந்த பழைய விரலாம்.
இல்லை. வாலிக்காரன் பார்த்தாலும்
யார் வாழிக்கார்? நான் தானே வாழிக்காரன்.
போகணும்
கோவம்
அங்கே கூட கோவிந்த வாடி
அதையும் போகணும்.
ரெண்டு கோவம்
கோவிந்த ரெண்டு வாடி கொண்டு வந்து
ம்.
வாளியார வாழி கொடுக்க அளவே இல்லை.
அப்போ இந்த இந்த நிகழ்வு நடத்தின வேடன் பசாக்கு என்ன கொடுக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
கையால நீங்க என்ன கொடுத்தாலும் அதை வாங்கி கொள்வோம்.
ஆ
உங்களோட கையால இன்னமும் கொடுக்கலாம். நீங்க
என்னத்தை கொடுப்போம்? என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்?
அந்த புள்ளியிலேருந்து கை கொஞ்சம் உழையுது உழையுதுட்டு உழைவெடுக்கலாம்.
எடுக்கலாம் போலான்னு கிடக்கு. நெஞ்சு திரும்ப மற்ற உடைக்காது. அவங்க இப்போ அதோட எல்லாம் வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு எங்களுக்கு இது வரைக்கும் ஒன்றுமா தெரியல.
அடுப்பு கட்ட போகிறோம்.
அப்புறம் என்ன பார்த்தா கூட சொல்ற என்ன
இப்படி இருந்தால் தான் ஃபுல்லாகவே போட்டுருக்கலாம் மட்டம்.
வேறு வேலை என்ன? இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டு அருவி வேலையை கொண்டுருவாரு.
இல்லை
காய்ச்சல் மூஞ்சில பாடி
காய்ச்சல பார்த்தா காய்ச்சல் தள்ளி எடுத்துக்கலாமே. ஏன் வந்து இங்கே தீர்வெடுக்க வரீங்க?
இலங்கையில் இலங்கையில் இதில் பார்த்தா நீ வடிவா ஆ ஒரு நாள்
ஆ நல்ல இரும்பு
நகன வந்து எடுத்து காட்டுங்க.
நடமாந்திரம் போடுவேன்.
இல்லை ஆம்ச பேர் சுத்தியல் இல்லைங்க.
கீரி கீரி
இங்கே கீரியா கீரி சாப்பிட்றா நீ? அது வேட்டை போகணும். வேட்டைக்கு
ஓ ஒரு நாள் வேட்டைக்கு போகலாமா?
ஆ அங்கே என்ன அடிக்கிறது? எங்கே இல்லை மாதிரி அடிக்கிறது வேட்டைக்கு.
வேட்டைக்கு போனால் என்ன அடிக்கிறது?
அதான் எனக்கும் தெரியும்.
அணில் அணில் அடிக்கிறது இல்லை
அணில் வேட்டைக்கு
முயல், காட்டு முயல், அதுக்கு வளர்ப்பு முயல் இல்லை.
காட்டு முயல், காட்டு முயல், கீரி
காட்டு முயல், உடும்பு,
கீரி கீரி சாப்பிட்றேன் இல்லை.
கீரி அடிக்கிறதோ?
கீரி அடிக்கிறதா ஆனால் நாங்கள் தின்றது.
நான் சாப்பிட்றேன். நீ இதில் ஒன்றும் தின்றே இல்லை. நாங்கள் தின்றேல, நாங்கள் சாப்பிட்றோம்.
அந்த உடும்பு
நாங்கள் நீங்களே தின்றேல. கொண்டா கொண்டா அளவாங்கு அளவாங்கு தின்ன தெரியுது.
உடும்பு அது காய்ச்சல் சுகமா ஐயா.
அது சும்மா நடிப்பு.
காய்ச்சல்லான்னு இந்த
எவ்வளோ நேரம்
பேக்காட்ரியல் போட்டு வச்சு
அது யோசிச்சது என்ன வெட்டுவோம் தான் குடி வெட்டுது சுத்தியில் வெட்டுவோம்.
இவ்வளோ நேரம் நீ என்ன செய்யறான்னு நான் விட்டு பார்த்துறான்.
அம்மாண்ணா இன்றைக்கு
இல்லை வெட்டு நடத்தோட எங்கே போய் எவ்வளோ பம்பில் அத்து விட்டு
இதே இதே ரெண்டாவது அதையும் கொத்தம் உள்ள கொத்துங்க.
இது கொத்துங்க அது.
சும்மா ஒரு அதை போட்டு இவ்வளோ ரெண்டு
கா கா
இந்த ரஜ்ஜி கடையில் வேலை செய்கிறாங்க அப்புறம்
ரஜிக்கடை தான் போக போகிறோம். இந்த வேலைக்கு போகணும். இல்லை எல்லாரும் விட்டு மேற்கொண்டு விட்டுட்டு ரஜிக்கடை வேலைக்கு போகும். நாளை வந்து நான் ஒரு ரஜிக்கடை ஆரம்பிக்க போகிறேன். இது பேசாம ரெண்டு எலும்பை கொத்தி போட்டு ஆக்கி வைக்கிறேன்.
ஊம கூட பொறுக்குங்க.
நீ ஒரு ஊமை கொண்ட
இங்கே கத்தி எஞ்சி வேறு
கோவம் இருக்கு உங்கள தெரியுமா?
தூரம்
அதுதான் ஒரு சொட்டுக்குள்ள நான் இப்போ என்ன செய்வோம்? இந்த வீடியோவை முடிப்போமே.
இந்த வீடியோ முடிப்போம் முதல்ல.
ஓகே, அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ இந்த செய்முறைக்கான வீடியோ வந்து நாளைய தினம் அறிவு வீடியோவில் சந்திக்கலாம். என்ன அறிவு வீடியோவுக்கு தான் நாளை வரும்
அரை வீடியோவுக்கு தான் இது வருமானம். அடுத்தது இவங்கண்ட இதுக்கு என்ன பேர்?
கூட
கூட என்ன நிமித்திர என்ன பாட தெரியாது.
அதுதான் அது இப்போ நிறுத்த மாட்டேங்கலானே. சரி, ஓகே, அப்போ நாங்கள் அறிவு வேலையோட அதை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.